ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐநர்த்தனி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே நிலாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோ உங்கள் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்னு நிலா கிளம்பி சேரன் சோழன் பல்லவன் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்கு கிளம்பி போயிடுறாங்க. வழியில் போய்கிட்டு இருக்கும்போதே நிலா பயங்கரமாக அழுதுகிட்டே போகிறாங்க. நிலா, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு இல்லைப்பா, ஏன்பா திரும்பவும் அழுதுகிட்டே இருக்க, அழுகாதப்பா அப்படின்னு இங்கே சேரன் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அண்ணா இல்லைண்ணே, நான் வந்துட்டு பண்ணது பெரிய தப்புண்ணே, இவரை நம்பி முதல்ல நான் இங்கே வந்தது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி நிலா அழுகுறாங்க. நடந்தது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, எதுக்காகப்பா இப்போ நடந்ததையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணே, பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இவங்க இப்படி வந்து கேவலமாக நடந்துப்பாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலண்ணே அப்படின்னு நிலா வந்து வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே என்னால் தானே, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் நிலா மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ எதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, அவர் பண்ண தப்புக்கு அப்படின்னு இங்கே பல்லவனும் சோழனும் வந்து சொல்கிறாங்க. இல்லை இருந்தாலும் ஏன் அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நிலா, நீ எதுக்காக இப்போ மன்னிப்பு கேட்குற, விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நடந்து முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு. இப்போது எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனாவே நடந்தது எல்லாத்தையும் நினச்சி நிலா திரும்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுலேருந்து மீண்டு எழுந்து வரவே இல்லை. இங்கே இப்போது சேரன் வழக்கம் போல் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது நிலாவுக்கு காஃபி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. நிலா அதையே நடித்து வருத்தத்தோடையே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. காஃபி கொடுக்கறத கூட கவனிக்காமல், என்னப்பா நிலா நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, நீ அமைதியாகவே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாப்பா காஃபி எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போது இங்கே எல்லாருக்குமே காஃபி கொடுக்குறாங்க. பல்லவனுமே வந்துட்டு, எனக்கு இன்றைக்கி எக்ஸாம் இருக்குது, காலேஜ் இருக்கா, நீ நான் கிளம்பட்டுமா, நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க, இல்லை நீங்கள் வருத்தமாக இருக்கீங்களா, நான் உங்கள் கூடவே இருக்கட்டுமா அப்படின்னு. இல்லைடா பல்லவா, எக்ஸாம் தான் முதல்ல முக்கியம், நீ போயிட்டு வா, எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் பல்லவன் கிளம்பி காலேஜுக்கு போயிடுறாங்க. அண்ணா அண்ணியை பார்த்துக்கோனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. சரிடா எக்ஸாம் நல்லா எழுதணும் அப்படின்னு இங்கே அந்த வருத்தத்துலேயும் நிலா வந்து பல்லவனுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே நடேசனுமே நடந்த விஷயங்களை கேள்விப்பட்டு நிலாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. நடந்தது நடந்து போச்சு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு, சாரி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா என்கிட்டலாம் சாரி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னு ஆகிறத ஆணத்தை விட்டுட்டு இதுக்கு மேலே ஆகிற கதையை பாருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே நடேசனும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போது அடுத்தபடியாக நம்ம பாண்டியனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானும் கடைக்கு கிளம்புறேன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என் ஃபோன் எங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, டே நைட்டு பல்லவன் தானே எடுத்து வச்சான், இங்கே எங்கேயாச்சும் வச்சிருப்பான், இரு நான் தேடி பார்க்குறேன், அவன் வேறு கிளம்பிட்டான், முன்னாடியே கொஞ்சம் யோசிச்சிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தான் வந்துட்டு ஃபோன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே வெளியே ஃப்ரிட்ஜு மேலே இருக்குது, அதை எடுத்து இதாடா அவன் ஃபோன், இது ஆன் ஆகவே இல்லையடா, என்னடா பண்ணுறது, இது இப்போது கடையில் தானே கொடுத்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா ஆச்சு பாண்டியா, ஏன் ஃபோன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்போ தான் வந்துட்டு சோழன் வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைடா, கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா அப்படி பொய் சொல்கிற அப்படின்னு சேரன் வந்து சொல்கிறாங்க. பொய் சொல்கிறானா, அப்போ என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைடா நேற்று நைட்டு உன்னை தேடி வரும்போது அவனுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு, யாருன்னு என்னன்னு தெரியல, போய் தனியாக பேசிகிட்டு இருந்தான். கேட்டால் கஸ்டமர் கஸ்டமர் அப்படின்னு சொல்கிறான். பேசிகிட்டு இருக்கும்போது கோவத்தில் வந்து ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா எதுக்காக இப்போ இவ்வளோ கோவப்பட்ட, அப்படி யாருடா அவனுக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு. அது வேற யாரும் இல்லை விடுடா, கஸ்டமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன எதுக்காகடா இப்போ ஃபோனை தூக்கி போட்டு உடச்ச, கஸ்டமராக இருந்தாலையும் அப்படி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்லைடா நீ ஏன் காணாமல் போயிட்ட, உன்னை யாரோ கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த. அந்த சமயத்தில் அந்த ரவுடிங்களும் வேற நீ ஃபோன் பண்ணதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க உன்னை இடம் மாற்றத்துக்குள்ளே நீ எங்கே இருக்கன்னு கண்டுபிடிக்கணும்ல, அந்த டென்ஷனில் இருக்கும்போது திரும்ப திரும்ப ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த கோவத்தில் தான்டா விடுடா, அதுக்கு என்ன கடையில் கொடுத்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு இங்கே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. பாத்தியா பாத்தியா பாண்டிலாம், வீட்டில் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் எப்படி அடிச்சுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க சின்ன குழந்தை மாதிரி, இப்போ எப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. என்ன என்னதான் நாங்கள் அடிச்சுக்கிட்டாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கண்ணே அப்படின்னு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. இப்படி என்னதான் இருந்தாலும் நீ ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிருக்க கூடாதுடா அப்படின்னு இங்கே சோழனும் சொல்கிறாங்க, சேரனும் சொல்கிறாங்க. அப்படி என்னங்க கோவம் உங்களுக்கு, அவரை கண்டுபிடிக்கிறது முக்கியம் தான், அதுக்குன்னு ஃபோனை தூக்கி போட்டு உடைப்பீங்களா அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. விடுங்க, ஏன் ஆளாளுக்கு அதையே பேசிக்கிட்டு இருக்கேன், கடையில் கொடுத்தா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கஸ்டமர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே வானதி ஃபோன் பண்ணி பார்த்தோம், மெசேஜ் பண்ணி பார்த்தோம், எடுக்காததுனால நேராக இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ கரெக்டாக அந்த சமயத்தில் தான் இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட வானதியும் ஆமாம் கஸ்டமர் தான் இல்லை கஸ்டமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவத்தோடு பேசிக்கிட்டே வராங்க. வானதி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பேசாதீங்க அண்ணே, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா ஏன் இவ்வளோ கோவமாக இருக்குது அப்படின்னு. பின்ன என்னென்ன ஒரு மனுஷன் ஃபோன் பண்ணால் என்ன ஏதுன்னு ஃபோன் எடுத்து பேசணும், அப்படி இல்லையா பிஸியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து சொல்லிட்டாவது வைக்கிறோம். ஃபோனை எடுத்தவருக்கு ஃபோன் பேச டைம் இல்லையா, நான் அத்தனை டைம் நைட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், இவர் என்னமோ பேசாமல் கட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காரு, நான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறது இருந்தாலும் அதை விட்டுட்டு நான் பேச தானே கால் பண்ணுறேன், இவர் கட் பண்ணி வச்சா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வானதி வந்துட்டு, ஓ அப்போது நீ தான் நைட்டு கால் பண்ணியாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணா நான் அத்தனை தடவை கால் பண்ணுறேன், நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு கூட கால் பண்ணுறேன், இவர் எங்கேயோ வெளியில் போயிட்டுருக்காரு, என்னாச்சுண்ணே ஏதாச்சும் பிரச்சனையா, அதை என்கிட்ட சொல்லலாம்ல இவர் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லைம்மா, அது ஒரு பிரச்சனை தான், உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்னு நினச்சிருப்பான் போல இருக்கு, விடுப்பா, அதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது ஏய் நீ எதுக்காக இப்போ வந்த, நான் கடைக்கு வந்திருப்பல, நீ அங்கே வச்சு என்கிட்ட பேசியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. டேய் என்னடா எதுக்காக இப்போ ஏன் முன்னாடியே அவளை அதட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இல்லைண்ணே ஒரு டென்ஷனாக ஃபோன் எடுக்காமல் இருக்கேன் அப்படின்னா நான் தான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டேன் இல்லைண்ணே, திரும்ப திரும்ப கூப்பிட்டுக்கிட்டே இருக்குன்னா யாருக்கு நான் டென்ஷன் வராது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நடந்த விஷயத்த பேசி எதுவும் ஆக போகிறதில்ல விடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வானதியுமே ஃபோன் எடுத்து பேசியிருக்காங்கல்ல, இப்படி இதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு, அப்படி என்னதானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, நான் சொல்கிறேன், நான் ஊருக்கு போயிட்டு இருந்தபோது எனக்கு ஒரு ப்ராப்ளம், எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இவங்க எல்லாரும் கிளம்பி நைட்டுக்கு அந்நேரத்துக்கு அங்கே வந்தாங்க. அந்த டென்ஷனில் உங்ககிட்ட பேசாமல் அவன் ஃபோனை கட் பண்ணி வச்சிருப்பான், நீங்களாச்சும் பிஸியாக இருக்கான்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம்ல, நீங்களும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதனால தான் டென்ஷனில் அவன் உடச்சிருக்கான் போல இருக்கு அப்படின்னு இங்கே சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. அப்போது பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தா நான் அமைதியாயிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடுங்க சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே சொல்கிறாங்க. நிலாவுமே இருந்துக்கிட்டு இதுக்காக தான் நீங்கள் ஃபோனை தூக்கி போட்டு உடைச்சிங்களா, என்ன இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, உங்கள் சூழ்நிலை எனக்கு புரியுது, அவரோட ஃபோன் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், அதனால தான் பாண்டியன் வந்து ஃபோன் எடுக்கல, நீங்கள் இதனால் அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணி சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நிலா, இப்போ தான் கொஞ்ச நாளாக என்கிட்ட நல்லபடியாக பேசிக்கிட்டு இருந்தாரு, நான் கூட லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, என்னை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தேன். திடீர்னு இப்படி பண்ணதும் எனக்கும் கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு, கோவம் வந்துருச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவர்கிட்ட இனிமேல் பிரச்சனை பண்ணாமல் பேசுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து சொல்லிட்டு நடு கிளம்பலாம், டைம் ஆகுதுண்ணே, நான் கடைக்கு கிளம்புறேனே அப்படின்னு சொல்லிட்டு வானத்தையும் கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. வானத்தையுமே வந்து அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஏய் வண்டியில் உட்காரு, நான் எடுத்துகிட்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் தேவையில்லை சார், உங்களுக்கு பிஸியாக இருக்கும், என்னை விட நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் நீங்கள் போய் முதல்ல பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாரு நான் தான் சொல்கிறேன்ல உட்காரு, நான் எந்த டென்ஷனில் இப்படி பண்ணேன்னு உங்ககிட்ட சொல்லியாச்சு, எல்லாரும் வீட்டில் விளக்கம் கொடுத்துட்டாங்கல்ல, அப்போ என்ன உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இனிமேலுக்கும் உன்னை நம்ப நான் தயார் இல்லை, லவ் பண்ண வர ஆரம்பித்த ஒரே நாளில் இப்படியெல்லாம் பேசுகிறல்ல நீ, சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி போய்கிட்டே இருக்காங்க. இப்போ பாண்டியன் வந்து கையை பிடிச்சி வானதியோட கையை நீ உட்காரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வற்புறுத்தி உட்கார வைக்கிறாங்க. அவங்களுமே கையை பிடிச்ச உடனே அந்த டக்குன்னு அந்த ஒரு நிமிஷத்துல எல்லா கோவங்களையும் மறந்து பாண்டியன் நல்லபடியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கையெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு லவ் மூடு வந்து அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாகி வண்டியில் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. என்னென்ன இவனுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு. டே அவங்க என்னமோ பண்ணிட்டு போடுறாங்க விடுடா, அந்த பொண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்கு, இவனுக்கும் பிடிச்சிருந்தா ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி ஒரு தாட்லேயும் வந்து சேரன் வந்து பேசுகிறாங்க. அடுத்தது அவனுடைய கல்யாணம் தான், இல்லைன்னா நீ எப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு கேட்குறாங்க சோழன். இந்த விஷயத்தை விடுடா பேசாத அப்படின்னு, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சேரனும் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. எல்லாருமே வீட்டில் கிளம்பி போயிட்டதுக்கு அப்புறமா இங்கே சோழனும் நிலா மட்டும்தான் இருக்காங்க. நிலா இருந்துக்கிட்டு சோழன்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் எங்கேயும் போகலையா அப்படின்னு. இல்லைங்க, அந்த ரவுடிங்க என்னை நிறைய அடிச்சுட்டாங்க, கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குது, நான் எங்கேயும் போக முடியாது, இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் நாளைக்கு இருந்து நான் வேலைக்கு போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க உங்களுக்கு ஏதாச்சும் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அது எதுவும் இல்லை, சாரிங்க, என் அப்பாவும் அண்ணாவும் பண்ண தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் திரும்பவும் அதையே பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமாதானப்படுத்துகிறாங்க நிலாவை. என்னால் தானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னங்க நீங்கள் அதே தாட்லேயே இருக்கீங்க, பேசாமல் நம்ம வழக்கம் போல் எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வரலாமா, உங்களுடைய கோவமும் டென்ஷனும் குறைய அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சமயம், நிலாவை எப்படியாச்சும் நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. வெளியில் கூட்டிகிட்டு போய் நிலாவுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஐஸ்கிரீம், வழக்கம் போல் பீச்சுக்கு போகிறாங்க. நிலாவும் அதை பார்த்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுறாங்க. என்னமோ தெரியலங்க, எவ்வளோ டென்ஷன் கோவம் இருந்தாலும் இந்த பீச்சுக்கு வந்தால் பல்லவன் சொன்ன மாதிரி எல்லாமே சாந்தமாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தானே வெளியில் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க சோழனும். இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் இப்படி ஒரு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் மனோகர் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ச்சே இப்படி ஆயிடுச்சே, நாம் ஒரு பிளான் பண்ணால் கடைசி நிமிஷத்தில் எல்லாத்தையும் சொதப்பிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கோவத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு அவனுங்க கூட நிலா போயிருக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும், திமிரு இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இங்கே தாஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே மதி வந்துட்டு அவன் நிலாவுக்காக பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மாமாவும் நீங்களும் சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் என்ன பண்ணோம், என்ன தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன நிலாவுக்கே தெரியாமல் சோழனை கடத்தி வச்சு இப்படியெல்லாம் பண்ணது நிலாவுக்கு வருத்தமாக இருக்காதா? நீங்கள் இப்படி பண்ணிருக்கக்கூடாது, அது தப்பு தானே, ஒருத்தரை கடத்தி வச்சு கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா அந்த உண்மை நிலாவுக்கு தெரிஞ்சால் உங்களை எப்படி ஏற்றுப்பான்னு நீங்கள் முதல்ல நினச்சி பார்த்தீங்களா? அந்த விஷயம் தெரிஞ்சால் நிலா கோவம் தானே படுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மதி வந்து பேசுகிறாங்க. இங்கே பார், நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு வராத, அப்புறம் நடக்கிறதே வேற, நீ அமைதியாக உள்ள போ, நாங்கள் பார்த்துக்குறோம், நிலா எங்கள் கூட இருக்கணும்னு நாங்கள் நினச்சது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நிலா உங்கள் கூட இருக்கணும்னு நினச்சது தப்பு இல்லைங்க, நிலாவை இங்கே இருக்க வைக்கணுன்றதுக்காக குறுக்கு வழியில் போய் தப்பு தப்பாக யோசிச்சிங்க பார்த்தியா, அதுதான் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே தாஸ்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே அடிக்கவே போயிடுறாங்க மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இதுக்கப்புறம் தேன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீ உள்ள போம்மா மதி, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க இப்படி ஆயிடுச்சு, இருந்தாலும் அவள் பண்ணுறது ரொம்ப ஓவராக இருக்குங்க, போய் அங்கே எப்படி இருக்க போறானே தெரியல, நம்ம பேச்செல்லாம் மீறி அவள் போகிறா, அதுக்கு அவள் அனுபவிக்கணும், அவள் தலையில் அதுதான் எழுதியிருக்கேன்னா அதுபடியே நடக்கட்டும், நீங்கள் விடுங்க அப்படின்னு இங்கே தேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் என் பொண்ணை என்னால் விட்டு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர வருத்தப்படுறாங்க. இருக்கு அவனுங்களுக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு நாள் வச்சுக்கிறேன் அப்படின்னு இங்கே கோவத்தோட இவர் வந்து இருக்காரு. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் தாஸ் வந்து என்ன போகிறாங்க மனோகரும் தாசும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank.